எல்லாருக்கும் வணக்கம். நாளைக்கு காலையில் அக்கா ஜம்முன்னு பால் காய்ச்சறதுக்கு இப்பயே வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. நாளைக்கு வீடியோ வரும், பால் காய்ச்சி வீடியோ எல்லாம் பாருங்கள். இதுதான் ஃபோட்டோலாம் கீழே வச்சுட்டாங்க. கோலம் போடுறதுக்கு மாவெல்லாம் அரைச்சி ரெடியாக வச்சுட்டாங்க.
லைட்டு போடு பேசு.
பச்சரிசி மாவு பாருங்கள், ஒவ்வொன்றா அப்படியே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. 8 வருஷம் கழிச்சு இன்றைக்கி தான் வேறு வீட்டுக்கு அக்கா போகிறாங்க.
ஏன் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க?
ஜம்முன்னு
என் வீட்டில் புது வீட்டில் முதல்ல பால் காய்ச்சிட்டாங்க.
அக்காவை காமிச்சிட்டேன். எல்லோரும் மறக்காமல் வீடியோவை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய். நாளைக்கு வீடியோ வரும் பாருங்கள். காலையில் பால் காய்ச்ச போகிறோம். எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. எல்லாமே அக்கா எடுத்து வச்சுட்டாங்க. நான் வரவங்களாட்டி எல்லாமே அக்கா எடுத்து வச்சுட்டாங்க. அக்கா ஃபாஸ்ட்டாக எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொரு 10 நிமிஷம் பால் காய்ச்சிருவோம். பூ சாமிக்கு ஃபோட்டோலாம் வச்சு பூவெல்லாம் போட்டு வச்சுட்டாங்க. விளக்கு எண்ணெய் ஊற்றி, நெய் எண்ணெய் இல்லை
என்ன இல்லை
நெய் ஊற்றி திரியெல்லாம் போட்டு வச்சுட்டாங்க.
ம் போலாமா?
வாங்க போகலாம்.
நீ தானே கூப்பிட்டு.
பால் பொங்குதுங்க நல்லபடியாக.
சாமி.
எல்லோரும் நல்லா இருக்கணும். சாமி நல்லா பொங்கியாச்சு.
ம்
ஆஃப் பண்ணிடு.
கணேசன் இந்த டம்ளர் ஊற்றி சாமி போடலாம்ல?
ம்.
ம் லாங் வீடியோ என் சைடில் லாங் வீடியோ.
பால் காய்ச்சி முடிச்சாச்சுங்க. இன்றைக்கி ஸ்கூல் ஓப்பன் ஆயிடுச்சு. அதனால் அக்காவை நான் சமைக்க விட்டுட்டேன். அக்கா சமைச்சிட்டு இருக்காங்க பாருங்க. என்னைய சொல்லுவா, எல்லாம் பரப்பி வச்சிருக்கேன். இப்போ தான் கிச்சன் ஃபுல்லாக பரப்பி வச்சிருக்கிறான்.
ஏ இப்போ எடுத்து வைக்க.
இடமே இல்லை, ஒரு இடம் கூட இல்லை. இட்லி ஊத்துறா, சட்னிக்கு வெங்காயம் வதக்கிட்டு இருக்கு, வதங்கிட்டு இருக்கு. பசங்கெல்லாம் எந்திரிச்சிட்டாங்க. இப்போ தான் விடிஞ்சிருக்கு. விடியறதுக்கு முன்னாடி நான் பால் காய்ச்சிட்டோம். காலை டிஃபனும் மதியம் பசங்களுக்கு லஞ்சு ரெடி ஆகிட்டு இருக்கு. உன் வீடியோ எங்க?
ஆ
கட்டிங் போர்டில் இவளுக்கு எங்கள் அக்காவுக்கு கட் பண்ண தெரியாதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு பாருங்கள் என்ன மாக்கம்மா என்ன விடு விட்டுட்டு இருக்கா.
பொய் சொல்ல, நான் அருமனையில் வெட்டியே பழகிட்டேன். எனக்கு இது விலங்கலைன்னு தான் சொன்னேன்.
கட் பண்ண தெரியாதான் சொன்னேன், விலங்காயன்னு சொல்ல கிடையாது.
அதுக்காக ஆமாம், கட் பண்ண தெரியாதுன்னு உட்காந்து அருகாமனையில் கட் பண்ணுறது தான் எனக்கு தெரியும்.
ஆனால் இன்னைக்கு பாருங்கள் என்ன கட் பண்ணு கட் பண்ண இருக்கிறா. இன்னைக்கு எங்கள் அக்கா ஸ்பெஷல் சோறுங்க. மதியம் லஞ்ச் எப்படி இருக்குன்ட்டு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. பாருங்க என்ன சொல்கிறான்னு.
பாருங்க என்ன சொல்கிறாங்க.
ஆமாம், நான் சொன்னேன் திருப்பி சொல்லி. இட்லி வந்து சொன்ன பாரு.
இல்லை இப்போ 10 நிமிஷம் தான் ஆகும்.
இன்றைக்கி நான் ஃப்ரீ, என்னை எந்த வேலையும் சொல்லக்கூடாது.
இன்னும் 5 நிமிஷம்.
இன்னொரு 5 நிமிஷம் இருக்காங்க. இட்லிக்கும் டைம் பார்த்துருக்காங்க எங்கள் அக்கா. காலையில் விடிஞ்சிருச்சுங்க.
ஏய், பைத்தியம்.
அக்கா சமையல் பண்ணிகிட்டே இருக்கா.
தூள் உப்பு இல்லையா?
தூளுப்பு இல்லைக்கா.
Lunch bag, lunch towel.
எல்லாமே விளக்கியாச்சு, பாத்திரம்லாம் கவுத்தாச்சு, சமையல் ரெடி ஆயிடுச்சு. டிஃபன் பாக்ஸ்லாம் போட்டு வச்சாச்சு. அவ்வளோதான், பொரியல் ரெடி ஆகிட்டுருக்கு. கிளம்பி ஸ்கூலுக்கு போயிட்டு வரோம். பாய்.